எம்ஆர் ப்ரமோட்டர்ஸ் பக்தியுடன் வழங்கும் மன்னதிர விண்ணதிர வாராரு வாராரு கள்ளழகர் வாராரு என்கின்ற பக்தி நிறைந்த பாடல். இந்த நிகழ்ச்சியினுடைய மீடியா பார்ட்னர் புதுயுகம் தொலைக்காட்சி, news print partner Hindu Tamil Thisai, radio partner Radio City F M, music partner Saregama இணைந்து வழங்கக்கூடிய இந்த அற்புதமான மாலை நிகழ்வு இன்றைய தினம் நான்மாட கூடல் என்று போற்றப்படக்கூடிய நம்முடைய மதுரை மாநகரத்தில் மிகச்சிறப்பாக இந்த மாலை வேளையிலே இனிதே தொடங்குகின்றது. சிறப்பான இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை பேரையும் பணிவோடு வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். இந்த பாடல் வெளியீடு என்று சொன்னால் கள்ளழகருடைய பெருமைகள் நாம் எல்லோரும் அறிந்ததுதான். தமிழகத்தினுடைய முக்கியமான திருக்கோயில்களில் ஒன்று இந்த கள்ளழகர் திருக்கோயில். மாயிரும் சோலை என்று வழங்கப்படக்கூடிய திருத்தலம் திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் போற்றப்படுகின்றது. கள்ளழகர் நாம் எல்லோருடைய உள்ளங்களையெல்லாம் கொள்ளை கொண்ட அழகர் என்று சொன்னால் மிக இல்லை. வருடந்தோறும் சித்திரை திருவிழாவினுடைய முக்கிய நிகழ்வாக வைகை ஆற்றிலே கள்ளழகர் இறங்கக்கூடிய அந்த வைபவம் மதுரை மட்டுமல்ல, இந்த மண்ணுலகமும் அதிரும், விண்ணுலகமும் அதிரும். அப்பேற்பட்ட நம் மதுரைக்கு இருக்கக்கூடிய மிக பெருமை மிகுந்த இந்த திருவிழாவை ஒட்டி இன்றைய தினம் இந்த பாடல் வெளியீடு நிகழ்த்துவதிலே உண்மையிலேயே நாங்கள் மிக மிக பெருமை அடைகின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களை, திருவிளக்கு ஏற்றக்கூடியவர்களை மேடைக்கு அழைக்க அழைப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம்.
शुभं कुरु त्वं कल्याणम् आरोग्यं धनसम्पदः। शुभं कुरु त्वं कल्याणम् आरोग्यं धनसम्पदः। शुभं कुरु त्वं कल्याणम् आरोग्यं धनसम्पदः।
बुद्धिविनाशाय दीपज्योतिर्नमोऽस्तु ते, दीपज्योतिर्नमो।
மங்களகரமான நல்ல நேரத்தில் திருவிளக்கு ஏற்றி நிகழ்வை சிறப்பாக தொடங்கி இருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மதுரை என்று சொன்னால் நிறைய சிறப்பான செய்திகள் உடனுக்குடன் நினைவிற்கு வரும். மதுரையிலே மீனாட்சி சொக்கநாதர் என்று சொன்னால் அடுத்து தொடர்ந்து நமக்கு வரக்கூடிய நினைவாக்கு வரக்கூடிய பெயர்கள் கள்ளழகரும் பதினெட்டாம் படி கருப்பசாமியும் தான். இங்கே எல்லாமே அழகு. மதுரையிலே மல்லிகைப்பூவும் அழகு, வண்டியூர் தெப்பக்குளமும் அழகு, மீனாட்சி அம்மனுடைய பொற்றாமரை குளமும் அழகு, ஏன் கலசமே இல்லாத மொட்டை கோபுரம் கூட அழகாக இருப்பது மதுரையில் மட்டும்தான். அப்பேற்பட்ட இந்த மதுரை மாநகரம் மிகச் சிறப்பு வாய்ந்த மாநகரம் என்று சொன்னால் அது மிக இல்லை. ஏனென்றால் சிவபெருமானுடைய அடியையும் முடியையும் பார்ப்பதற்கு உலகமே ஏங்கிக் கொண்டிருந்த பொழுது அந்த சிவபெருமானே தன்னுடைய சிரசில் சுமந்த மண் மதுரை மண் மட்டும்தான் என்பதனால் இந்த மண்ணுக்கு இயற்கையிலேயே பெரிய பெருமை உண்டு. மீனாட்சி அன்னையினுடைய அந்த ஆட்சியும் சொக்கநாத பெருமானுடைய அருள் கருணையும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மண், இது எவ்வளவுக்கு அவ்வளவு பக்தி நிறைந்திருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு கொண்டாட்டமும் குதூகலமும் இருக்கக்கூடிய ஊர். சித்திரை மாதம் பிறந்தால் வெயிலை நினைத்து உலகத்தில் உள்ளவர்கள் எல்லாம் கவலைப்படுவார்கள். ஆனால் சித்திரை வருவதற்கு முன்னாலேயே சித்திரை திருவிழாவை நினைத்து சந்தோஷப்படுபவர்கள் மதுரைக்காரர்கள் மட்டும்தான். ஏனென்றால் எல்லாரையும் வாங்க வாங்க என்று வாய் நிறைய அழைத்து வயிறு நிறைய சாப்பாடு போட்டு மனம் நிறைய எல்லாரோடும் பழகி கண் குளிர எல்லாரையும் கண்டு வழி அனுப்பக்கூடிய மிகச்சிறந்த பண்பாடு மதுரைக்கே உள்ள தனித்துவமான பண்பாடு என்பதனால் அதற்கு உள்ள சிறப்புகள் நிறைய நிறைய. அப்பேற்பட்ட இந்த மதுரை மண்ணினுடைய சிறப்பு வாய்ந்த இந்த பாடல் வெளியீட்டு விழாவினுடைய வரவேற்புரையை வழங்குவதற்காக நம்முடைய எம்ஆர் ப்ரமோட்டர்ஸினுடைய நிர்வாக இயக்குனர் டாக்டர் வள்ளி மணிகண்டன் அவர்கள், அவங்க எம்பிபிஎஸ் படித்து முடிச்சுட்டு இந்த அற்புதமான நிர்வாக பணியையும் திறம்பட செய்து வந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவர்கள் இப்பொழுது வரவேற்புரை வழங்க வருகிறார்.
மண்ணதிர விண்ணதிர பாடல் வெளியீட்டு விழாக்கு இன்னைக்கு இந்த இடத்துல சிறப்பாக நடைபெற்றிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட அப்பாவை அப்பாவாக பார்த்துருக்கேன், ஒரு பிஸ்னஸ் மேனாக பார்த்துருக்கேன், இந்த சொசைட்டியில் ஒரு நல்ல பொறுப்பான ஆளாக பார்த்துருக்கேன். ஆனால் இன்னைக்கு தான் ஒரு ப்ரொடியூசராக பார்க்குறேன். இந்த இந்த பாடல் வெளியீட்டு விழா வந்துட்டு ஒன் இயராக அப்பாவும் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து இதுக்கு லிரிக்ஸை மேக் பண்ணுறதா இருக்கட்டும், இதை நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு அது கரெக்டாக இன்னைக்கு நாளுக்கு இந்த சித்திரை திருவிழா டைமில் தான் அது ரிலீஸ் ஆகணும்னு இருந்திருக்கு. இது எல்லாமே நாங்கள் கடவுளோட ஆசீர்வாதமாக நினைக்கிறோம்.
வந்திருக்க எல்லாருக்கும் வருக வருகன்னு வரவேற்கிறேன். நம்ம மதுரையோட ஹீரோக்கு அழகான இந்த பக்தி பாடலை நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறத அந்த பெருமாளோட ஆசீர்வாதமாக நினைக்கிறோம். எல் வந்திருக்க எல்லாரையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன். Thank you.
கள்ளழகருக்கு நிறைய பெருமைகள் உண்டுங்க. தேவலோகத்திலே இருந்து வந்த தங்கம், தேவலோகத்திலே வந் இருந்து வந்த அந்த தங்கத்திற்கு பெயர் அபரஞ்சி தங்கம்னு ஒரு தங்கம். தங்கத்திலே அது ஒரு வகை. அந்த தங்கம் இந்த பூமியிலே ரெண்டு இடத்துல மட்டும்தான் பெருமாள் விக்கிரகமாக மாறி இருக்கிறது. ஒன்று நம்முடைய திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய அனந்த பத்மநாப சுவாமி திருக்கோவிலில், இன்னொன்று நம்முடைய மதுரை மண்ணிலே கள்ளழகர் பெருமானாக, சுந்தரராஜ பெருமானாக இருக்கின்றார். இந்த தங்கம் ரொம்ப உன் உன்னதமானது, தெய்வீகமானது. அபரஞ்சி தங்கம் என்று அதற்கு பெயர். அந்த அபரஞ்சி தங்கத்தை பாதுகாப்பதற்காகத்தான் பதினெட்டாம் படி கருப்பண்ண சாமி அங்கே வீற்றிருக்கிறார். தொடக்க காலத்துல புராணத்துல சொல்லுவாங்க, பதினெட்டு பேர் எங்கிருந்தோ தொலைவிலே மலையாள தேசத்திலே இருந்து வந்து இந்த தங்கத்தை அங்கே எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக வந்தவர்கள் பின்னாளிலே கள்ளழகருடைய அருளாலே அவருடைய பக்தர்களாகவே மாறி அங்கேயே இருந்து பதினெட்டு படிகளுக்கும் பதினெட்டு பேர் இருந்து காவல் காத்து கொண்டு பதினெட்டாவதாக மேலே இருக்கக்கூடியவர் அதனுடைய காவல் தெய்வமாகிய பதினெட்டாம் படி கருப்பராக மாறி இருக்கிறார் என்பது அதனுடைய தாத்பரியமான வரலாறு. இதை எதற்காக இந்த இடத்தில் சொல்லுகிறேன் என்று சொன்னால், கவர்ந்து கொண்டு போக வேண்டும் அல்லது திருடி கொண்டு போக வேண்டும் என்று வந்தவர்களை கூட கவர்ந்து இழுத்து தனக்கு கீழேயே அமர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு ஆகர்ஷண சக்தி, ஈர்ப்பு விசை கள்ளழகர் பெருமானுக்கு நிறைய உண்டு என்பதால் அது இங்கே பலித்திருக்கிறது நம்முடைய மதுரையிலே. அப்பேற்பட்ட இந்த கள்ளழகருக்கு எத்தனை பாடல்கள் சொன்னாலும் எவ்வளவு சொன்னாலும் அது சிறப்பாகவே இருக்கும். ஆழ்வார்கள் சொல்லுவார்கள், முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ என்று. தலையில வச்ச கிரீடம் தான் பளபளன்னு இருக்கும்னு இல்லை, இந்த பெருமாள் அழகருக்கு முகமே பளிச்சுன்னு அப்படி கிரீடம் வச்ச மாதிரி அவ்வளவு அழகா இருக்கும். லட்சக்கணக்கான பக்தர்கள் வைகை ஆற்றிலே பச்சை பட்டுடுத்தி அவர் இறங்கி வருவதை பார்ப்பதற்கு காண கண்கோடி வேண்டும். எத்தனை கூட்டம், எவ்வளவு வெயில் இருந்தாலும் அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு எல்லாரும் சந்தோஷமா வந்து ஒன்று கூடி கலையக்கூடிய உலகத்தின் மிகப்பெரிய ஆன்மீக திருவிழாக்களில் மிக முக்கியமானது நம்முடைய மதுரை சித்திரை திருவிழா என்று சொன்னால் அது மிகையல்ல. மதுரைக்கே உள்ள தனிப்பெரும் சிறப்பு அந்த சிறப்பு. அப்பேற்பட்ட இந்த மதுரையிலே கள்ளழகரை பற்றி அவரை போற்றி பாடுவது என்பது நமக்கெல்லாம் கொண்டாட்டமான ஒன்று. அந்த கள்ளழகரை எப்படியெல்லாம் கொண்டாடலாம் என்று எல்லோரும் பார்ப்பார்கள். அந்த கள்ளழகர் மாதிரியே வேடம் போட்டுட்டு வர்ற குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. மீனாட்சி அம்மா மாதிரி வேஷம் போட்டுட்டு வருவாங்க, சொக்கநாத பெருமான் மாதிரி வேஷம் போட்டு வருவாங்க, கருப்பண்ணசாமி மாதிரி வேஷம் போட்டு வருவாங்க. அப்படி குழந்தைகள் அந்த மாதிரி வேடம் புனைந்து வருவதையெல்லாம் பார்க்கிற பொழுது ஒரே குதூகலமாக இருக்கும் நமக்கு. ஏன் என்று சொன்னால், யாரை முன்னுதாரணமாக குழந்தைகளுக்கு காட்டணுமோ அவர்களை காட்டினால் குழந்தைகள் அந்த தெய்வீகத்தன்மையோடையே வளருவார்கள் என்பதுதான் அதனுடைய உள் அர்த்தமாக இருக்கிறது. அந்த வகையிலே கள்ளழகரை போற்றக்கூடிய இந்த பாடல் உருவானதற்கு பெரிய நீண்ட இந்த இரண்டு ஆண்டுகளாக அதற்கான நிறைய செய்திகள் இருக்கின்றன. அதையெல்லாம் பின்னாடி ஒவ்வொன்றாக நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அதற்கு முன்பாக கள்ளழகர் பாடல், இந்த நம்முடைய மன்னதிர விண்ணதிர வாராரு வாராரு கள்ளழகர் வாராரு என்கின்ற இந்த எம்ஆர் பிரமோட்டர்ஸ் பக்தியுடன் வழங்கும் இந்த பாடலினுடைய ஃபர்ஸ்ட் லுக், அந்த ஃபர்ஸ்ட் லுக் பாடலை நாம் முதலிலே பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக சிடி வெளியீடு நடக்க இருக்கிறது. இதனை சிடி வெளியிடுவதற்காக எம்ஆர் பிரமோட்டர்ஸினுடைய நிர்வாக இயக்குநர்கள் திருமதி ரம்யா மணிகண்டன் மற்றும் வள்ளி மணிகண்டன் இருவரையும் இணைந்து மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். எம்ஆர் பிரமோட்டர்ஸ் பக்தியுடன் வழங்கும் வாராரு வாராரு கள்ளழகர், மன்னதிர விண்ணதிர வாராரு வாராரு கள்ளழகர் இந்த பக்தி பாடலை இப்பொழுது வெளியிடுகின்றார்கள்.
கள்ளழகர் வாராரு அழகா மலையழகா, தாராரு தாராரு தரிசனம் தான் தாராரு அழகா பேரழகா அழகா தேரழகா. எத்தனை எத்தனை சனம் சுத்தி வருதே, சுத்திட சுத்திட மனம் பக்தி பெறுதே, பக்தியில் பக்தியில் புது சக்தி வருதே, சக்தியில் அழகர் தரும் முக்தி பெரிதே. வாராரு வாராரு கள்ளழகர் வாராரு அழகா.
நல்ல ஒரு கலகலப்பா ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே. ஒரு பெரிய ஒரு முயற்சி இன்றைக்கு அது உலகத்திற்கு வெளியீடு காண்கிறது. இன்றைக்கு வெளியிடப்படக்கூடிய இந்த பாடல் இன்னும் இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு மதுரையிலே மிகப்பெரிய அளவிலே இது ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். மன்னதிர விண்ணதிர கள்ளழகர் இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு வருகிறார்களோ அத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு இந்த பாடல் நிலை பெற்று இருக்க வேண்டும் என்று பெரியவர்கள் எல்லாரும் ஆசி வழங்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி இது என்று சொல்லலாம். மதுரையை பாராட்டி மதுரையை பற்றி பாடி எத்தனை எத்தனையோ பாசுரங்கள் இருக்கின்றன, திருமுறைகள் இருக்கின்றன, திருப்புகழ் இருக்கிறது, நிறைய பக்தி பாடல்கள் நம்முடைய ஆன்மீக பெரியவர்கள் வழங்கி இருந்தாலும் இந்த நாளில் கூட கள்ளழகரை போற்றி ஒரு சிறந்த பாடலை வழங்க முடியும் என்பதை நிரூபித்திருக்கக்கூடிய இந்த குழுவினருக்கு ஒரு பெரிய பலத்த பாராட்டை நாம் எல்லாரும் தரணும். பொதுவா சொல்லுவாங்க, அரங்கனுக்கு நடையழகு. ஸ்ரீரங்கத்துல இருக்கார் இல்லையா அந்த அரங்கநாத சுவாமி, நம்பெருமாள் மண்டபத்துல எழுந்தருளறார் அப்படின்னு சொன்னா அவ்வளோ அழகா இருக்கும். அரங்கனுக்கு நடையழகு. திருநாராயணபுரம் செல்லப்பிள்ளையாக இருக்கக்கூடிய பெருமாளுக்கு முடி அழகு. ஸ்ரீவில்லிபுத்தூர் ரங்கமன்னாருக்கு தொடை அழகு. கும்பகோணத்தில் சாரங்கபாணி பெருமாளுக்கு கிடை அழகு. அவர் படுத்திருக்கிறதே அவ்வளவு அழகு. திரும்ப சொல்லவா? அரங்கனுக்கு நடையழகு, திருநாராயணபுரம் செல்லப்பிள்ளைக்கு முடி அழகு, ஸ்ரீவில்லிபுத்தூர் ரங்கமன்னாருக்கு தொடை அழகு, கும்பகோணம் சாரங்கபாணி பெருமாளுக்கு கிடையழகு, நம்முடைய கள்ளழகருக்கோ அவரின் படை அழகு என்று சொல்லுவார்கள். இப்பொழுது திரையிலே கள்ளழகரின் படை எப்படி புறப்பட்டு வருகிறது என்பதை பார்ப்போம். முதலிலே வித்தவுட் லிரிக் சாங், அதனை இப்பொழுது பார்க்கலாம்.
மண்ணதிர விண்ணதிர ஆடி வரும் அன்னவா, மாமதுரை மாநகரை ஆண்டு வரும் ஆண்டவா, நெஞ்சமெல்லாம் வீட்டிருக்கும் கண்ணவா, வானுயர காட்சி தரும் விண்ணவா என்னவா. வாராரு வாராரு கள்ளழகர் வாராரு, அழகா மலையழகா. வாராரு வாராரு கள்ளழகர் வாராரு, அழகா மலையழகா. தாராரு தாராரு தரிசனம் தான் தாராரு, அழகா பேரழகா, அழகா தேரழகா. எத்தனை எத்தனை சனம் சுத்தி வருதே, சுத்திட சுத்திட மனம் பக்தி பெறுதே, பக்தியில் பக்தியில் புது சக்தி வருதே, சக்தியில் அழகர் தரும் முக்தி பெரிதே. வாராரு வாராரு கள்ளழகர் வாராரு, அழகா மலையழகா. வைகையாத்து மதுரையில ஐயனாரு குதிரையில அழகர் வருகிற அழகே அழகே உலகழகே. வரங்கேட்டு வணங்கையில வாழ்க்கை மாறும் கணமதில உள்ள நினப்பத உடனே தருமே உனதருளே. கூடுற கூட்டத்தில் கோவிந்தா என்ற கோஷமும் வானத்தை தாண்டாதா? ஊரெல்லாம் உன்னாமம் காவல் காக்கிறதே. சங்கையும் சக்கரத்தையும் தாங்கி வராரு, சங்கடம் அத்தனையும் தீர்க்க வராரு, இல்லையும் வாழும் கதையும் ஏந்தி வராரு, பச்சை பட்டறையில பாஞ்சி வராரு. வாராரு வாராரு கள்ளழகர் வாராரு, அழகா மலையழகா. ஊரு தாண்டி வரும் ஊரே, நாடு கடந்தும் வருவாரே, அழகராத்துல இறங்கும் நிகழ்வே வரலாறே. பணங்காசு அறியாதே, சாதி பேதமும் கிடையாதே, கோடி சனங்களும் உறவா இணையும் திருநாளே. ஒரு முறவோ முகம் பார்த்ததும் மொத்த பிறவியின் புண்ணியம் வராதா? கொலங்காக்கும் கொலசாமி எதிரே வாராரையா. தங்க குதிரையில சிங்கம் போலவே எங்க மதுரையில எங்கும் வராரு. பொங்கும் கடலையா மக்கள் வெள்ளமே எங்கும் அருள் மழைய அள்ளி தராரு. வாராரு வாராரு கள்ளழகர் வாராரு, அழகா மலையழகா. தாராரு தாராரு தரிசனம் தான் தாராரு, அழகா பேரழகா அழகா தேரழகா. எத்தனை எத்தனை சனம் சுத்தி வருதே, சுத்திட சுத்திட மனம் பக்தி பெறுதே, பக்தியில் பக்தியில் புது சக்தி வருதே, சக்தியில் அழகர் தரும் முக்தி பெரிதே. பேரண்ட மதையாள்கின்ற உனையார் வெல்லுவது மாதவா? போர் பார்வையதில் ஐம்பூதங்களை ஆட்டி வைக்கும் திருமாலவா? மாயங்கள் தருமாயவா, தீமைகள் சுடும் தூயவா, ஓங்கார ஓசைகள் ஓங்கிட எங்கும் வாழுகிற ஐங்கரா.
ஓகே, சிறப்பு கவிஞரே.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
நன்றி நன்றி.